Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சு கனவா கிரேவி வச்சு பொரிக்க போகிறோம். மீன் குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நீதிமொழிகள் 28:13. எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம், சோம்பு. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாண்டு வச்சு செய்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோங்க. இப்போ தாளி போடும், இது கொஞ்சம் இதாகிடுச்சா தாளி போடாமா போட்டாச்சு. பச்சை மிளகாய் 4 போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி, சின்ன தக்காளி வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 3 தக்காளியில் 1.5 தக்காளியே வதக்குறேன், 1.5 தக்காளியே இப்படி அரைச்சி ஊற்றிக்கிறேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதங்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரியுதா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க, அதனால ஸ்டாண்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குழம்பு பொடி, பச்சை மிளகா, புளி, கொஞ்சம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பச்சை மிளகாயும் தக்காளியும் கொஞ்சம் பிணைஞ்சிட்டேன். புளி கரைச்சி அதில் குழம்பு மசாலா தூள் இருக்குல்ல, அதை போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிடலாம். உப்பு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிடலாம், மூடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு இதில் கொதிக்கிறவரை போட்டுட்டு இதை கனவா இப்போ இது பண்ணிடலாம், கிரேவி பண்ணிடலாம். இது உங்களுக்கு அவ்வளோவா தெரியுதா என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்குமா என ஏங்கி போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்டி காஞ்சிருச்சு. சோம்பு போடலாம். சோம்பு போட்டுட்டு கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடலாம். ரெண்டு பச்சை மிளகா போடலாம். சும்மா நெரிச்சு போடலாம், ஏன்னா மிளகாத்தூள் போட போகிறோம். அதனால் கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா போடும். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முதல்ல இருக்க தக்காளி, 3 தக்காளி, அது நல்லா இது நல்லா வதங்கணும். வதங்குற வரை வெயிட் பண்ணணும். நல்லா வதங்கினா தான் நல்லா இருக்கும். நல்லா நல்லா கார்னராக வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இப்படி வதங்கி இருக்கும்போது இங்கே பாருங்க, நல்லா இந்த கணவாயை கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். எனக்காக கொஞ்சம் அதை கொட்டிக்கலாம். ஒரு விசில் வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்களாம் இருக்குங்களா, நல்லா அதுக்கு மென்று திங்காது, அதனால் நல்லா வேகட்டும். இதுக்கு மசால் போடும். இங்கே பாருங்களேன், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு. இது அவ்வளோவா உரைக்காது, அதனால் கொஞ்சோண்டு குழம்பு போட்டுக்கலாம். அதெல்லாம் உரைக்காது, அதனால போடுறேன். பாருங்கள், கரம் மசாலா கொஞ்சோண்டு வாடைக்கு.
வாடா வெளியே வாடா.
அவ்வளோ. பூண்டு, கசகசா, சோம்பு, இது மூணு அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் போடணும். இது ஏன்னா இஞ்சி பூண்டு போடணும்ல, அதுக்காக தான்.
வல்லாட்டி போங்க, வல்லாட்டி வாங்க.
வல்லாட்டி போங்க, வல்லாட்டி வாங்க.
அவ்வளோதான், வேகட்டும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். போடலைன்னா
வல்லாட்டி போங்க, வல்லாட்டி வாங்க.
கொஞ்சம் குழம்பு போட்டாச்சு. இதை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுடலாம். அதான் நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாங்காய் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். உருண்டை மாங்காய் பாருங்கள், உருண்டை மாங்காய். மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டால் மீன் குழம்பு நல்லா இருக்கும், அதனால போடுறோம். நல்லா கொதிக்கட்டுமா? ஏன்னா மாங்காய் போட்டிருக்கோம்ல, ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. மாங்காய் வாடை, மீன் போடுறதுக்கு முன்னாடியே மீன் குழம்பு வாடை வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்ன மீன் பாருங்களேன், இங்க பாருங்க. இது என்னமோ சீலா மீனுங்க சொன்னாங்க. சின்ன சீலா மீன் இது. அதோடைய மண்டையை காட்டுறேன் பாருங்களேன். இது அதோடைய தலை. சீலா மீனான்னு சொல்லுங்க. இது வந்து நகரை சங்கராங்க வாங்கல அந்த மீன் சங்கரா. இது பாருங்க, சங்கரா மீன். இதா இருக்கு பாருங்க வால். இது வந்து ஆக்குனாங்கல் ரெண்டு இருந்துச்சு, அது போட்டோம். இது வந்து அந்த அது என்னமோ இது என்ன என்னமோ ஜாக்கெட்னு ஒன்று வரும், அந்த மீன். அது உரிச்சு இது பண்ணுவாங்கல்ல அந்த மீன். 3 மீன் வாங்கியிருக்கோம். 3 மீன் அது பொரிக்கிறதுக்கு வாங்கினோம். அதில் இருக்க மண்டையை இதில் போட்டேன். இப்போ போட்டுடலாம். ஏன் இவ்வளோ வைக்கிறேன்னு கேட்காதீங்க. எங்கள் மக வீட்டுக்கு எங்களுக்கு சரி. எங்கள் அம்மா வேறு இருக்காங்க, வயசானவங்க. எல்லாம் கொஞ்சமாக தான் வைப்போம்.
குழம்பு கொதிக்கட்டும், மூடி வச்சுருக்கோம். என் பேருடைய பேரண்ட்ஸ் மீட்டிங் அதுக்கு போயிடுச்சுங்க ஸ்கூலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்குலாம் நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். இல்லைனாலும் நீங்கள் சொன்னாலும் எனக்கு அந்த இதுக்கெலாம் நான் இது பண்ண தெரியாது. அதனால் நீங்கள் கட்டாயம் நான் வந்து தனி ப்ரேயரில் எங்கள் சப்ஸ்கிரைபர் யாராவது பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடினா அவங்கள நீங்கள் காத்துக்கோங்க ஏசாப்பா, அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் ஆயுஷ்காலையும் கூப்பிட்டு கொடுங்க அப்படின்னு நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம். எங்கள் ப்ரேயரில் உங்களை நினச்சிக்கிறோம். எல்லாம் உங்களுக்கெல்லாம் கோடி thanks. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு போய் கிடந்தோம். சரி, நம்ம வந்து சமையல் நமக்கு தெரிஞ்சது. எனக்கு எங்கள் வீட்டில் உனக்கு என்ன தெரியும்னு கேட்பார். அதனால சமையல் தான் எனக்கு தெரியும். அதனால் அதில் நம்ம வந்து அதை நம்ம வந்து போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை தொடங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கணவாயை எப்போதுமே மூடி போட்டு தான் வேக வைக்கணும். டப்பு டப்புன்னு வச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்க, கொதிக்குது. சூப்பராக இருக்கு. கொஞ்சம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் கரண்ட் பில் எவ்வளோ வரும்? எங்களுக்கு கரண்ட் பில் 4595 ரூபா. ஏன் தான் கரண்ட் பில் குறைய மாட்டேங்குதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மீன் குழம்பு நல்லா இதாயிடுச்சு. பற்றியெல்லாம் ஆடை படைஞ்சிருச்சுல மேலே. இந்த நேரத்தில் அரை மூடி தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு வச்சுருந்தேன்ல, இதை லேசாக அப்படி மேலாப்பில் ஊற்றலாம்.
இதை அலசி ஊற்றிடலாம். அவ்வளோதான். கரைஞ்சிரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேக வச்சுட்டாலே கரைஞ்சிரும். உப்பு பத்தலை, உப்பு போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கச்ச கருவேப்பிலைய எல்லாம் இதாயிடுச்சா போட்டுட்டு நான் வந்து கருவேப்பிலை அதிகமாக சேர்ப்பேன். எல்லா இதுலேயுமே கருவேப்பிலை அதிகமாக சேர்ப்பேன். கருவேப்பிலையும் நாங்கள் சாப்பிட்ருவோம். இதை வந்து அந்த இதுக்கு போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த மீன் குழம்பும் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், கனவா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், கனவா வறுவல் நல்லா ரச சோறு இந்த மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கனவா வறுவலும் மீன் குழம்பும் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.